கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த நாளிலையும் நான் எடுத்துக்கொண்ட வசனம் வந்து ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தில் பார்த்தோம்னா, கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்திரத்திலே சூருக்கு போகிற வழியிலே இருக்கிற நீரூற்றுகளை கண்டு அங்கே என்ன செய்கிறார்? ஆண்டவர் ஆகாரோடு பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னு கேட்டால், அவள் வந்து வனாந்திரத்தில் அலைந்து தெரிகிறான். வனாந்திரத்தில் அலைந்து தெரிந்து ரொம்ப கஷ்டப்படுறா. அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அவளை என்ன செய்கிறாருன்னா, 8ஆம் வசனத்துல, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கேருந்து வருகிறாய், எங்கே போகிறாய்ன்னு கேட்டார். அவன் என் நாச்சியாரிடத்துல நான் கோவப்பட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நாச்சியார் அன்றைக்கு கோவப்பட்டு இருக்கேன்னு சொன்னோடனே அவர் சொல்றாரு, நீ போய் உன்னுடைய நாச்சியாருக்கு நீ என்ன செய்ய அடங்கிரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்ட்டா இவங்களுக்கு வந்து இவங்களுடைய நாச்சியார்னா சாராள், அவங்களுக்கு வந்து குழந்தைய ஆண்டு வந்து வாக்கு கொடுத்துருந்தாரு, நான் தாமதமாகிட்டு இருந்துச்சு. அதனால என்ன செஞ்சுன்னா, அப்போ இவங்க மூலியமா சந்ததி வரும்னு சொல்லி ஆகாருன்னு அடிமை பெண்ணை கல்யாணம் முடிக்க வச்சாங்க ஆபிரகாமுக்கு. திருமணம் முடிக்க வச்சு அந்த அவங்க மூலியமா இவங்களுக்கு கர்ப்பம் ஆயிட்டாங்க. கர்ப்பம் ஆகினதுனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சாராள் குழந்தை இல்லைங்கிறதுனால தன் நாச்சியார் இவங்க அற்பமாக எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க குழந்தை உண்டானோடனே அவங்கள அற்பமாக எண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அற்பமாக எண்ண ஆரம்பிச்ச பிறகு என்ன நடந்துச்சுன்னா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை வந்துட்டு, சண்டை வந்தோடனே வீட்டை விட்டு என்ன செஞ்சாங்க, கோவப்பட்டு ஆகார் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டாங்கன்னா என்னென்னா, வெளியே ஒரே பிரச்சனை அவங்களுக்கு வந்து. எப்படி தாய் வீட்டில் இருந்து வீட்டில் வேலை ஒரு பெரிய எஜமானுக்கு மனைவியாக இருந்தாங்க. ஆனால் அவங்க கடைசியில் செஞ்சாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. காரணம் என்னட்டா பெருமை. பெருமை. ஆமாம், அவங்க குழந்தை உண்டாகல, நமக்கு குழந்தை உண்டாயிட்டுன்னு பெருமை பிடிச்சிட்டாங்க. அந்த பெருமை நிமித்தம் அவங்க பல பாடுகள் பட்டு வனாந்தரத்தில் அலையப்பட்டாங்க. ஆனால் என்றைக்குமே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பெருமைங்கிற வார்த்தை வரவே கூடாது. பெருமையாக இருந்து நம்ம எல்லாம் இந்த பெருமை இருந்தாலும் பெருமை வந்துட்டுனாலே அவங்களுக்கு சிறுமை வருதுன்னு அர்த்தம். அதனால் பெருமையாக பேசுறது, மேட்டிமையாக பேசுறது, நான் இல்லாமல் எல்லாம் ஒன்றும் நடக்காதுங்கிறது எல்லாம் பெருமையான காரியங்கள். அப்படி அவங்க பெருமையாக இருந்ததுனால அவங்க வெளியே வந்துட்டாங்க வீட்டை விட்டு. அப்போ கர்த்தருடைய தூதன் பார்க்குறாரு, எங்கேருந்து வருகிற ஆகார, நீ எங்கே போகிற அப்படின்னு நாச்சியாரத்தில் கோவப்பட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இல்லை, நீ போய் நாச்சியாரத்தில் அடங்கிரு அப்படிங்கிறாங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம எந்த இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறாரோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா அடங்கி இருந்தால் தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர, நம்ம பெருமையான காரியங்களை பேசி பெருமையாக நம்ம இருப்போம்னா அந்த இடத்துல ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து பயங்கரமான பிரச்சனைகளை உண்டு பண்ணும். பெருமையாக பேசும்போது, பெருமையாக நடக்கும்போது நான் அப்படிங்கிற அவங்க பேசும்போது தெரியும், பேசுறதுலேயே பெருமைகள் தெரியும். அதனால் யாருக்கும் பெருமை வரக்கூடாது. பெருமை வந்து அந்த வனாந்திரம் தான் வரும். அந்த வனாந்திரத்தில் கண்ணீர் வரும். அந்த வனாந்திரத்தில் யாருமே அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு இருக்க மாட்டாங்க. அவங்ககிட்ட இருந்து எல்லாருமே விலகி போன மாதிரி போயிடுவாங்க. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் பெருமை இல்லாமல் தேவனுக்கு முன்னால் தாழ்மையாக இருங்க. என்கிட்ட கர்த்தர் சொன்னார், பெருமை உள்ளவர்களுக்கு நான் எதிர்த்து நிற்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிப்பேன் இருக்கிறாரு. ஆண்டவர் பல பாடுகள் பட்டு தாழ்மையை என்ன செஞ்சார்? சிலுவையில் கற்றுக்கொண்டாருன்னு நான் வசனம் போட்டிருக்கு. கர்த்தர் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினார்னு வேதத்தில் போட்டிருக்கு. தன்னை தாழ்த்தி ஆண்டவர் என்ன இந்த உலகத்துல வந்து நமக்காக எல்லாத்தையும் சகிச்சு அவர் என்ன இந்த உலகத்துல வந்து நமக்காக ஜெயத்தை எடுத்தார். பிசாசின் தலையை நசுக்கி போட்டு தேவனாய கர்த்தர் நமக்காக அந்த ஜெயத்தை எடுத்தார். ஜெயத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால நம்மகிட்ட பெருமை பாராட்ட ஒண்ணுமே கிடையாது. நம்மகிட்ட எந்த தகுதியும் கிடையாது. எல்லாம் கர்த்தர் தான் நமக்கு தகுதி. அதனால ஆண்டவர் தான் நம்மளுக்கு. ஆண்டவரை ருசிச்சவங்க வந்து ஆண்டவரை பத்தி என்ன செய்ய மாட்டாங்க, ஏசப்பா வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போகவே மாட்டாங்க. என்னோட ஏசப்பா வந்து ரொம்ப நல்லவர். ஏசப்பாவை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆனா ஆண்டவர் வந்து நிறைய காரியங்களை கற்றுக் கொடுப்பாரு. நீ அதிகமா பேசாதம்பாரு. யார் என்ன சொன்னாலும் நீ பொறுமையா இருந்துக்கோ, அமைதியா இருந்துக்கோன்னு சொல்லி கொடுப்பாரு. நம்ம இந்த உலகத்துல எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணுமோ அதுக்குள்ள பாதை பூரா ஆண்டவர் காட்டி கொடுப்பாரு. அதனால ஆண்டவரை வந்து நீங்க நல்லா பிடிச்சிட்டு ஆண்டவர் சொல்ற வார்த்தை கேளுங்க. ஏசப்பாவுடைய வார்த்தைக்கு நீங்க கேட்டு கீழ்ப்படிஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஆசீர்வாதம் உங்க வீடு தேடி வரும். பொறுமையா சகிச்சுக்கிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்வார், எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பாரு. என்கிட்ட பொறுமையே இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவர் எனக்கு பொறுமையை தாங்க ஏசப்பா, நீங்க எவ்வளவு பொறுமையா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு அந்த பொறுமையை கொடுப்பாரு. நம்மளுக்கு என்னதுனாலும் அவர் தான் நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் தருவார். பார்த்துக்கோங்க. பொறுமை வேணும்னா பொறுமையை தருவாரு. எதையும் சகிக்கிற தன்மை வேணா சகிக்கிற தன்மையை கேட்பாரு, தருவாரு. அதனால ஆண்டவர் வந்து ஏசப்பா வந்து உங்ககிட்ட என்கிட்ட இருந்தாருன்னா நம்மளை சூப்பரா மாத்திடுவாரு. அதனால தேவன் நம்ம ஆண்டவர் சத்தத்துக்கு மட்டும் கீழ்ப்படியணும். அவரு நம்மளுக்கு ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தாருன்னா அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பா ஆசீர்வாதம் நம்ம வீடு தேடி வரோம். நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கும் போயிடும். பரலோக ராஜ்யம்னா கிறிஸ்தவ வாழ்க்கையே பரலோக ராஜ்யம் தான். அந்த பரலோக ராஜ்யத்தை யாரும் இழந்து போயிடக்கூடாது. எல்லாம் நான் எனக்கு தெரியும் அப்படின்னாலும் அது சரி கிடையாது. அது மாத்திரம் இல்லை, நான் இப்படித்தான் என்னை மாற்ற யாரால முடியாதுன்னு சொன்னாலும் ஆண்டவர் நினைச்சாருன்னா மாத்திடுவாரு. அதனால நீங்க வந்து உங்களை வந்து உண்மையாக ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆண்டவருக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீங்க எப்பேற்பட்ட கல்லான இருதயத்தை உடச்சி நொறுக்கி போட்டு சூப்பராக்கிடுவாரு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க உங்க இருதயத்தை ஆண்டவர் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.